வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நீங்கள் நினைத்தது நடக்க இந்நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நம்முடைய சேனலில் நாம் தொடர்ந்து சோடேச கலையை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் நாளை திங்கட்கிழமை இரவு வருகின்றது. உங்கள் விருப்பங்களை நிறைவேற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். திதிகள் என்றால் அது பதினைந்து திதிகள் உள்ளது என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் பதினாறாவதாக ஒரு திதி இருக்கின்றது. அதைத்தான் நாம் சோடேச கலை என்று சொல்கின்றோம். இந்த சோடேச கலையை சரியாக பயன்படுத்தியதால் தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள் தங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி உள்ளார்கள். சித்தர்கள், துறவிகள், மகான்களுக்கு அடுத்து சேட்டுகள், மார்வாடிகள் இவர்கள் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதனால்தான் அவர்களும் தொடர்ந்து வாழையடி வாழையாக செல்வந்தராக இருக்க முடிகின்றது. எனவே நாமும் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். ஏதேனும் ஒரு விருப்பத்தை தான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் எப்படி நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறுகின்றது என்றால், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இம்மூவரின் அம்சமானவர்தான் திருமூர்த்தி ஆவார். இவர் இந்த சோடேச கலையின் போது தனது அருளை சில நொடிகள் மட்டுமே பொழிகின்றார். அதாவது சுமார் ஐந்து சொடக்கு போடும் நொடிகள் மட்டுமே. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டுமானால் அமைதியாக நாம் தியானம் செய்ய வேண்டும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து வடகிழக்கு திசையை பார்த்து அமர வேண்டும். பிறகு உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் தீர, எதிர்ப்புகள் விலக, பதவி உயர்வு கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, பணக்காராவது, இப்படி ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள். அதோடு நாம் இரண்டு மணி நேரம் தியானத்தில் இருக்க வேண்டும் என்பதால் இந்த மந்திரத்தையும் நீங்கள் உச்சரித்து தியானம் செய்யலாம். மந்திரம் என்னவென்றால் ஓம் ரீங் சிவ சிவ, ஓம் ரீங் சிவ சிவ, ஓம் ரீங் சிவ சிவ. இந்த மந்திரத்தை நீங்கள் இரண்டு மணி நேரம் சொல்லி தியானம் செய்ய வேண்டும். தியானம் இருக்க வேண்டிய நேரம் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை ஆகும். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் தியானம் இருங்கள். நிச்சயம் உங்களுடைய விருப்பம் விரைவில் நிறைவேறும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.